பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்து ஒரு முக்கியமான ஒரு வீக். ஏன்னா அந்த அறுபதாவது நாள் அப்படி என்பது எல்லா லாங்குவேஜ்லையுமே அந்த பிக் பாஸ்ல வந்து அந்த வின்னர் யார் அப்படி என்பதை காமிக்கிற ஒரு வீக் அப்படின்னுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் என்னுடைய நாலு வருஷம் ரிவ்யூல தமிழ்ல வந்து நாலு main Bigg Boss, B B ultimate, அப்புறம் தெலுங்குல ஒன்று, ஆறு சீசன் ஃபுல்லாக வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த ஆறு சீசனை நான் சொன்ன நபர்கள்லாம் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. இந்த சீசன் எட்டு முத்துக்குமரன். ஸோ என்னுடைய கணிப்பு எல்லாமே வந்து முதல் நாள் அந்த கிராண்ட் லாஞ்சிலேயே நம்ம வந்து சொல்லிடுவோம் இவர் தான் வின்னர்ன்னு. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கு. இந்த சீசன் நடந்துட்டு என்ன முடிவு பண்ணியாச்சு முத்து தான் வின்னர்ன்னு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மார்க் my words, சரிங்களா? சரியா? Mark my words. So first day கான்ஃபிடென்ட்ல சொன்னவன் நானு. இப்போ அறுபது நாள்ல தெரியலையா யார் வின்னர்ன்னு? சரி இருக்கட்டும், வர்ற மேட்டருக்கு. சரி, அப்படி அப்படி இருக்கக்குள்ள இந்த வீக் வந்து அது எப்படி சொல்லலாம், இந்த சம் ஏதோ சொல்லுவாங்கல்ல, இந்த கல்யாணம் பண்ணா சொல்லுவாங்கல்ல, சம்பர ஏதோ ஒன்று, சரி விடுவோம், ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்னு ஒரு ரூல்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அப்படி பிக் பாஸ்ல இந்த அறுபதாவது நாள் இந்த ஒன்பதாவது வீக் வந்து முக்கியமான இது ஒன்று. பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குல்ல, சரி பார்த்துடலாம் சரிங்களா. அதே நேரத்துல முத்துக்கு கிட்ட கூட நிக்க தகுதி இல்லாத நபர்கள் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நம்ம கொமர்ஸ் செக்ஷன்ல கதறுவானுங்க, அந்த கதறோட எண்ணிக்கை அப்படியே கம்மியா போயிச்சுது. ஏன்னா அந்த பெய்ட் பாட்ஸுக்கு வந்து எப்படி முட்டு கொடுக்குறேன்னு தெரியல. இந்த சௌந்தர்யா, ஜாக்லினு, அருணு, வேற யாருப்பா, ஜெஃப்ரியே. ஏன்னா ஜெஃப்ரியை கொண்டு வந்துட்டானுங்க விண்டோராம் அப்படின்னு. அதுகளெல்லாம் ஏன் தகுதி இல்லை அப்படி என்பதை இந்த வீக்கே வந்து காமிச்சிருக்கு. ஸோ அதைத்தான் இங்க பார்க்க போறோம். குப்பைகளின் மத்தியில் ஒரு வைரம் முத்துக்குமரன். பொதுவா வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம முத்துக்குமரன் அவர்கள் சொன்னதை விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வீக்கெண்ட்ல அவரோட ஸ்டைல்ல சொல்லியிருப்பாரு, இல்ல பிக் பாஸே வந்து சில விடயங்களை சொல்லியிருப்பாரு. இப்ப பிக் பாஸே வந்து சொல்லியிருந்தார் முத்துக்குமரன் அவர்கள் விஷாலுக்கு சொன்னதை, ராயனுக்கு சொன்னதை, அவருடைய கோபத்தை பிக் பாஸை தன்னுடைய கோபமா அவருடைய உணர்வை காமிச்சிருக்காரு. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பா டாஸ்க் பாஸ்ல வச்சு அவர் சொன்னார்ல ட்விஸ்ட், அதுக்கு காரணம் அப்படியே முத்து அவர்களுடைய பாயிண்ட் அவ்வளவு கரெக்டா இருந்திருக்கு. ஸோ இதெல்லாத்தையும் நான் சொல்றேன் சரிங்களா. அது எல்லாத்துக்கும் முதல் முத்து அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட் போடலைன்னா போடுங்க, தொடர்ந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் போட சொல்லுங்க. நம்ம இந்த வீரத்தமிழனோட வெற்றியை பார்க்கக்குள்ள, அவர் வந்து ஜொலிப்பதை பார்க்கக்குள்ள, என் குடும்பத்தில இருந்து ஒருத்தர் ஜொலிக்கிறாரு, இல்லை நானே ஜொலிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் ஒன்று வருது. அது எனக்கு மட்டுமில்ல, பல மக்களுக்கு. இந்த பிக் பாஸ் ஐ தமிழ முத்து அவர்கள் சிரிச்சா நம்ம சிரிக்கிறோம், முத்து அழுதா நம்ம அழுகிறோம். ஸோ முத்துவோட வெற்றி நம்மளோட வெற்றியா பார்க்கிறோம். அது அது அந்த கனெக்ட் அப்படின்றது ஒருத்தங்க உண்மையா இருந்து அது இயல்பா வரும் எல்லா மக்களுக்கும். அது சீசன் ஃபோர்ல நம்ம அண்ணாமார் சொல்லுவாங்க, ஆரிக்காக எப்படி குரல் கொடுத்தோம் தெரியுமான்னு. அப்ப நம்ம ரிவ்யூ பண்ணல, அப்ப பிக் பாஸ் நாலேஜ் ரொம்ப கொஞ்சம் கம்மி. ஆனா இப்ப நான் அப்ப ஃபீல் பண்ண முடியாத இப்ப முத்துல ஃபீல் பண்றேன். தரமா இருக்கு மக்களே சம்பவங்கள். இதுக்கே இப்படின்னா பொங்கல் பிறக்கைக்குள்ள ஜனவரி பத்தொன்பது, ஆஹ் ஜனவரி பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன் ஃபினாலே.
பாருங்க மக்களே, ஜனவரி ஆமா பத்தொன்பது ஃபினாலே நினைக்கிறேன், நூற்றி மூணாவது நாள். ஸோ பொங்கல் பிறந்திருக்கும். வர்ற ஞாயிற்றுக்கிழமை முத்துவோட வெற்றியோட அந்த பொங்கல் திருவிழா அமையட்டும். சரி, ஓகே. இந்த வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் இந்த வீக்கில் ஒரு ஆட்டத்தை எப்படி ஆடணும், ஒரு டெவில் டாஸ்கா இருந்தாலும் சரி, ஏஞ்சலா இருந்தாலும் சரி, எப்படி ஆடணும் அப்படி என்பதை அந்த வீட்டுக்குள்ள இருந்த அந்த பதினேழு பதி பதினேழு பேர்கள்ல இருந்தும் முத்து அவர்கள் தனித்து தெரிந்தார், யூனிக்கா இருந்தார். அவருடைய ஆட்டம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் அவருடைய கிரியேட்டிவிட்டியை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுதான் ஒரு என்ன சொல்ற, முத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அதாவது அவர் ஒரு நிறைகுடம் அப்படி என்பதை காமித்தாரு. மீதி நபர்கள் முக்கியமா இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் அதெல்லாம் எப்படி ஒரு எம்டி பாட்டில் அப்படி என்பதையும் காமித்தார்கள். அதே நேரத்துல சேஃபா பிளே பண்ணின இந்த சத்யா, அடுத்தது வந்து அன்ஷிதா, அவங்களுடைய முகமுடியுமே வந்து கிழிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுக்குள்ள எவ்வளவு வன்மங்கள் இருக்கு அப்படின்னு. இதுல இன்னைக்கு கூட முத்து அவர்கள், அதாவது இப்ப நான் எல்லாம் வந்து இருபத்தி ரெண்டு பேர் பிக் பாஸ்க்குள்ள போனாலும் இப்ப பல பேர் நைன்டி நைன் பர்சன்ட் பேர் எல்லாரும் அப்படின்னு கொடுப்பாங்க, எல்லார பத்தியும் பேசுவாங்க. நம்ம அப்படி இல்லை. என்னுடைய நேரமும் என்ன நம்பி பார்க்கிற உங்களுடைய நேரமும் டேட்டாவும் ஒரு தகுதியான ஒரு நபருக்கு சென்றடையணும் என்பது என்னுடைய முதல் நாள்ல இருந்து என்னோட முதல் ரிவ்யூல இருந்து நான் வந்து வச்சிருக்கிற ஒரு விடயம். சரிங்களா? என்னோட ரூல்ஸ் அப்படின்னு கூட வைக்கலாம். அப்படி இருக்கக்குள்ள நம்ம எப்பயுமே தகுதியான நபரைத்தான் நம்ம வந்து குரல் கொடுக்கிறோம், கொண்டாடுறோம் அப்படி என்பது ஒவ்வொரு சீசனுமே ஏதோ ஒரு விதத்துல காலம் காமிக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எபிசோட்லையுமே ஒவ்வொரு ஒன் ஹவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா லைவ்ல பார்த்தா கூட முத்து அவர்கள் ஏன் ஒரு வைரம் அப்படி என்பதை பல இடங்களில் நிரூபித்திருக்காரு. இன்னைக்கு கூட இந்த ஜாக்லின் அப்படின்ற ஒண்ணுக்கும் ஒண்ணு பண்ண செயலுக்கும் முத்துக்குமரன் பண்ண செயலுக்கும் முத்து எவ்வளவு பெரிய வைரம், எவ்வளவு பெரிய கோபுரம் அப்படி என்பதை காமிச்சார். அந்த ஜாக்லின் வந்து தான் கஷ்டப்பட்டு வந்தேன், அது வந்தேன் அப்படி ஜாக்லின் பேசுற அத்தனை வார்த்தையும் பொய், வன்மம். சொல்ல போனா ஒரு என்ன சொல்லுங்க, யாருக்குமே இப்படியான ஒரு நபர் வாழ்க்கையில கிடைக்கக்கூடாது. அந்த அளவு ஒரு பொய்யான ஒரு நபர் தான் ஜாக்லின். சரிங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்னுவாங்கல்ல, அந்த அம்மா இப்படிதான். கே ஒரு நல்ல மனசு இருக்கிறவன் கேமுக்கு கூட இப்படி பண்ண மாட்டான். நான் உங்களை அப்பா மாதிரி நினைச்சேன் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மனுஷன் நினைச்சு பாருங்க, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, இந்த வார்த்தை எப்படி போகும், அதெல்லாம் ஒரு நல்ல மனுஷன் திங்க் பண்ணுவான். என்னதான் கேமுக்கு பண்றதா இருந்தாலும். ஆனா இந்த ஜாக்லினுக்கு அதெல்லாம் இல்லைன்றதை அதோட செயற்பாடுகளை காமிச்சுது. அப்ப அங்கதான் முத்து நிற்கிறாரு, முத்து நிற்கிறாரு. முத்துக்குமரன் அவர்கள் தன்னுடைய கேமையும் பார்க்கிறாரு, தன்னுடைய பக்கம் இருக்கிற நியாயத்தையும் பேசுறாரு. அது எல்லாத்தையும் விட அடுத்தவனுக்கு தீமை நடந்தா கூட அதை தட்டி கேட்கிறாரு, அடுத்தவங்க அடுத்தவங்க கஷ்டத்துல பங்கெடுக்கிறாரு. இதனாலதான் முத்துக்கு இன்னைக்கு ரெண்டு லட்சம் ஓட்டை நோக்கி போகுது. அன்அபிஷியல்ல, ஒபிஷியலி அது இங்க எங்கேயோ போச்சு. சரியா? சோ முத்துக்கு கிட்ட கூட ஓட்டிங் வர முடியாம இருக்க காரணம் என்ன என்னன்னா முத்து ரியலா பண்றாரு, ஆத்மாத்மா பண்றாரு. சோ அதனால முத்துவை மக்கள் முத்தா கொண்டாடுறாங்க. அது வளப்புல இருக்கணும்டா.
சரியா? ஸோ ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜாக்லின் எப்படி கேடு கெட்டது அப்படி என்பதையும் இந்த எபிசோட்ல பார்த்தாச்சு. முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய பட்சை வந்து ரஞ்சித் அவர்களுக்கு கொடுப்பார்ல. ஸோ முத்துவோட உள்ளம் எவ்வளவு மிகப்பெரியது அப்படி என்பதையும் அதுல காமிச்சிருக்காங்க. இவ்வளத்துக்கும் ரஞ்சித் அவர்கள் முத்து இன்னொரு ஹைலைட் என்னன்னா, முத்து அவர்களை முத்து அவர்கள் இப்ப இவன் நான் கூட ஒருத்தன் வந்து என்னை பத்தி ஏதாவது பேசினான்னா நம்ம எல்லாருமே எனக்கு தெரியும் மோஸ்ட்லி நமக்குள்ள ஒரு இது ஒன்று இருக்கும்ல அவங்கள பார்க்கக்குள்ள. ஆனா முத்துக்கிட்ட நான் படிச்சுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, ஒரு கேம்ல இருக்காரு, இவ்வளவு கேமரா பாக்குது, அவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண வாய்கள் எக்கச்சக்கா, ஒரு சொட்டு வன்மம் இல்லை, ஒரு சொட்டு வன்மம் இல்லை. ரஞ்சித் அவர்கள் அந்த மொட்டை கடிதாசி போட்டதுல ரஞ்சித் அவர்கள் ஒரு ஆள், சரியா? அப்ப அப்ப முத்துவோட அந்த குணத்தை பாருங்க, அந்த மனசை பாருங்க. அதுக்கு தான் மக்கள் குவியறாங்க முத்து முத்து முத்துன்னு, வேற மாதிரி இல்லை. ஸோ அடுத்து இது வந்து முத்துவோட அந்த குணத்தை காமிச்சுது. அந்த கோபுரம் அப்படின்னு நான் சொல்லல, அதான் அவரு அவருடைய குணத்தை காமிச்சுது. இது ஒரு பக்கம். அதாவது சில பேர் சொன்னாங்கல்ல, ஜாக்லின் ஜாக்லின் ஒபிஷியலி ஓட்டு இல்லை அந்த அம்மாக்கு, அந்த அம்மாலாம் டாப் த்ரீக்குள்ள வரவே முடியாது, வரவும் கூடாது, வர தகுதியே இல்லை. அதுக்கு இந்த காட்சி உதாரணம், முத்து ஏன் வின்னர் அப்படி என்பதற்கு இந்த காட்சி உதாரணம், சரிங்களா? நான் இன்னைக்கு எபிசோட மட்டும் வச்சு சொல்றேன். அடுத்தது வந்து இந்த அருண் அப்படின்றவன், அந்த கோமாளியெல்லாம் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வர, டாப் டென்னுக்குள்ளே வரக்கூடாது. அப்ப அந்த கோமாளியை வந்து ஆரம்பத்தில் அவன் தான் வின்னர்னாங்க. ஆனா போக போக தெரிஞ்சுட்டு அவன் வந்து இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லைன்னு. ஸோ அந்த வன்மம் பிடிச்சவனோட குணத்துக்கும் மஞ்சரி அப்படின்றவங்க மேல முத்து மேல அந்த ஆள் இருக்கிற அந்த ஒரு பொறாம பிடிச்ச எண்ணத்தையும் முத்து அவர்களுடைய குணத்தையும் கம்பேர் பண்ணிக்க முத்துவோட கால் தூசிடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுவும் இன்னைக்கு எபிசோட்ல பார்க்க முடிஞ்சுது மக்களால. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த ஒன்பதாவது வீக் அப்படின்றது ஒரு ஹைலைட்டான வீக் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்கல்ல, அதனாலதான் நானும் வந்து ஒரு சொல்றேன், இந்த இந்த ஒரு நாளே ஒட்டுமொத்த பேரோட குறும்படத்தை காமிச்சிருக்கு, சரிங்களா? அடுத்தது இந்த சௌந்தர்யா அப்படின்றது, அது இந்த இத்தனை நாளும் ஒன்றும் பண்ணல, இனிமேல் ஒண்ணுமே பண்ண போறல, கிரியேட்டிவிட்டி எதுவுமே இல்லை. வெளியில பத்து பதினோரு லட்சத்தை கொடுத்து பிஆர் டீமை வச்சுட்டு வந்திருக்கு. ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், பொய், பித்தலாட்டம், கலாச்சார சீர்கேடு, இது எல்லாமே என்ன அந்த அம்மா கை கைவந்த கலை. கிரியேட்டிவிட்டியா பண்றது, நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல மாதிரி பேசுறது அப்படின்னா சுத்தமா வராது. ஸோ இதெல்லாம் டைட்டில் டாப் த்ரீக்குள்ள கூட வர முடியாது. இன்னைக்கு வந்து அது போலியா நடித்த சண்டைகள், போலியா பண்ணது, அதையுமே வந்து காலம் குறும்படம் போட்டு காமிச்சிருக்கு, சரிங்களா? அடுத்தது யாருப்பா? விஷாலா. அதான் பிக் பாஸே சொல்லிட்டார்ல, ஏழு பேட்ச் வச்சிருக்கான். பிக் பாஸ் வந்து ஏன் ஏன் வந்து அந்த ட்விஸ்ட் வச்சாரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல, நீ பண்ணது கேமே இல்லடா அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஸ்மோக்கிங் ஏரியாக்குள்ள போய் முத்துவை பத்தி வன்மத்துல கலருது, இதெல்லாம் டாப் த்ரீ சான்ஸே இல்லை, சரிங்களா? ஸோ ஆக மொத்தத்துல முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட வின்னர் அப்படி என்பதை இந்த நாளே வந்து காமிச்சிருக்கு. இன்னொன்று நான் ஜெஃப்ரியை சொல்றேன். ஜெஃப்ரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லவர் மாதிரி நடிக்கிற ஒரு டுபாக்கூர் தான், சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே வேணாம். ஏன்னா சாச்சனா விடயத்துல அந்த கேப்டன்சி இதுக்கு அவர் வந்து விட்டு கொடுத்தேன்னு சொல்லுவாரு, ஆனா விட்டு கொடுக்கல, அங்கேயே ஆள் மாட்டுப்பட்டாரு. இன்னொன்னு வந்து கோவா கேங்கோட நல்லா சுத்துவாரு, அவருக்கே தெரியும் அதுல எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு. ஆனா அதை எடுத்து போட்டு தான் வந்து விலகுற அப்படின்ற மாதிரி பக்காவா நடிக்கிறாரு, அங்கங்க மாட்டுப்பட்டுட்டாரு. But Muthu is a real, சரிங்களா? ஸோ ஜெஃப்ரிக்கு இந்த சான்ஸே வந்து இல்லை, ஓட்டிங் வந்து இல்லை, கம்மி தான், சரிங்களா? முத்து கிட்ட கூட வர முடியாது. வேற யாருப்பா வின்னர் இதுல பேசப்பட்டீங்க? தீபக் அவர்கள் கூட போன வீக் வந்து மஞ்சரி கிட்ட ஏ என்ன அப்படின்னு இருப்பாரு, அவருடைய தன்மையை வந்து இழந்திருப்பாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தீபக்கை வந்து இந்த ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல வர வைக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை, சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே, இந்த ஒன்பதாவது வாரத்துல சில பேர் வந்து முத்து முத்துவோட வந்து கம்பேர் பண்ணாங்க சில பேரை, அதுக்கெல்லாம் முத்துவோட கால் தூசிக்கு கிட்ட கூட வர முடியாது அப்படி என்பதை இந்த நாள் இந்த ஒன்பதாவது வாரத்துல இந்த நாள் வந்து காமித்திருக்கின்றது அப்படி என்பது என்னுடைய இந்த வீடியோல ஒரு இது ஒண்ணு, சரிங்களா? அடுத்தது முத்து அவர்கள் பண்ண தரமான சம்பவங்கள், ராயனுக்கு பண்ண அட்வைஸா இருக்கட்டும், விஷால்கிட்ட கேட்ட கேள்வியா இருக்கட்டும், ரஞ்சித் அவர்களுக்கு அவர் அவருடைய அந்த ஹார்ட்டை கொடுத்தா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் விட அந்த டெவில்ஸ் வந்து கொடுத்த டாஸ்க் எல்லாத்தையும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அவங்க செய்த குறைய கூட ஒரு டாஸ்கா அவர் வந்து அந்த பய பைத்தியக்காரன் மாதிரி கத்தக்கூடாது, பயனுள்ள தகவல்களை பேசணும் அப்படின்ன மாதிரி அதை கூட ஒரு படிப்பினையா சொல்லதா இருக்கட்டும், அடுத்தவர்களுக்காக பேசினதா இருக்கட்டும், தனக்காக சில விடயங்களை தட்டி கேட்காட்டா கூட அடுத்தவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது தட்டி கேட்டதா இருக்கட்டும், தன்னுடைய பக்க நியாயத்தை பேசினதா இருக்கட்டும், முத்துக்குமரன் அவர்கள் தலை சிறந்த வீரன் அப்படி என்பதையும் பண்பானவர் அப்படி என்பதையும் இந்த ஒரு நாளையே பல மக்களால் பார்க்க முடியுது. அதனாலதான் பல பேர் அவர் வின்னராக பார்க்குறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நான் இவ்வளவும் பேச காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இந்த வாரம் வந்து வின்னர் யாரு அப்படி என்பதை காமிக்கும் வாரம் அப்படின்னு பல பேர் பேசினாங்க. அப்ப நான் என்னுடைய பங்குக்கு நான் முதல் நாளே சொல்லிட்டேன் முத்து தான் வின்னர்னு. பட் இங்கேயும் வந்து அகெயின் முத்துக்குமரன் தான் வின்னர்ன்றதை இந்த வாரத்திலையும் பார்க்க முடிஞ்சுது. அவரோட செயற்பாடுகள் பக்கா வேற லெவலா இருந்துச்சு, டீசெண்டா கிளீனா கிளாஸ் அண்ட் மாசா இருந்துச்சு. அதே நேரத்தில் மக்கள் ஓட்டிங்லையும் அவருடைய மக்கள் படையை யாருமே தொட முடியாது அப்படின்ற மாதிரி முத்துவ உச்சத்துல வச்சிருக்காங்க. அதையும் வந்து பார்க்க முடியுது. ஓவரால் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி முத்துக்குமரன் தான் Bigg Boss eight Tamil winner அப்படி என்பதை இந்த வாரம் காமித்திருக்கு, சரிங்களா? அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் சொன்னபடியும் ராயனுக்கு சொல்லுவாங்கல்ல, என்னடா கேம் ஆடுறீங்க இப்படி பண்றீங்க, ஆ தர்ஷி முத்துக்கு வந்து தெரியாது தர்ஷிகா விஷால் அப்படி ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று அவங்க பண்ணி கொண்டிருக்காங்கன்னு. ஆனா விஷால் வந்து முத்துக்கிட்ட ஆரம்பத்துல சொல்லியிருக்காரு தர்ஷிகா அக்கா மாதிரி அப்படின்னு. அப்ப தர்ஷிகான்ற ஒரு பெண்ணுக்காக அவங்களோட வாழ்க்கை வெளியில பார்த்து கொண்டிருக்கவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு இவன் தர்ஷிகா கூட ஃபீல் பண்ணல. ஆனா முத்து ஃபீல் பண்ணி ராயன் கிட்ட சொன்னார்ல, சத்யா வந்து அவ இந்த விடயத்தை கூட பேசுறான் அப்படின்னு முத்துவோட அந்த எண்ணங்களும் பேச்சுக்களும் வந்து அவரை எங்கேயோ கொண்டு போயிட்டு, சரிங்களா? மேன்மக்கள் எப்பை மேன்மக்கள் அப்படி என்பதை முத்துக்குமரன் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்காரு. முத்து முத்துக்குமரன் அந்த பேர்லயே வந்து வேற மாதிரி இருக்குல்ல, முத்துக்குமரன் வாயில எப்பயுமே வர்ற சில வார்த்தைகள் முருகா அம்மா அப்படின்றது. ஸோ கடவுளோட இருக்கிறவங்களையும் பெத்த தாயை எப்பயுமே நேசிக்கிறவங்களையும் இந்த காலம் கைவிடாதுன்றதுக்கு முத்து உதாரணம். ஸோ இது வந்து Bigg Boss eight தமிழோட வின்னர், அது காலம் காமித்த குறும்படம். அதை பற்றி as a reviewer, as a ரசிகனா என்னுடைய ஒரு பதிவு, சரிங்களா? அடுத்தது மஞ்சரி அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கு. அப்பையும் இந்த ஜாக்லின் பண்ண ஒரு கேவலங்கள், அதை பற்றி தனி வீடியோக்கள் வரும், லேட்டராக வரும். பட் இது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு வீடியோக்கள், காலம் யார் வின்னர் அப்படி என்பதை காமித்ததோட என்னுடைய பக்க குறும்படம், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தவறாம முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓட்ட போடுங்க. நன்றி.